விரயம் செய்யாத உழைப்பு. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும், ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும், ஒருவனிடத்தில் ஒரு தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். மத்தேயு இருபத்தி ஐந்து பதினைந்து. முதலாம் நூற்றாண்டில் ரோமானிய வழக்கில் ஒரு தாலந்து என்பது சுமார் ஆறாயிரம் திரக்மாவிற்கு சமம். ஒரு திரக்மாவோ அன்றைக்கு சாதாரண குடிமகனின் ஒரு நாள் கூலிக்கு சமமானது. ஒரு தாலந்தை கொண்டு சுமார் பதினாறு வருடங்கள் ஒரு நபருக்கு கூலி வழங்கலாம். அத்தகைய மதிப்பை கொண்டதுதான் ஒரு தாலந்து என்று கூறப்படுகின்றது. இதைத்தான் இயேசு தன் உவமையில் பயணம் செல்லவிருந்த ஒருவர் தன் பணியாளர்களில் ஒருவருக்கு ஐந்து தாலந்து, இன்னொருவருக்கு இரண்டு, மற்றொருவருக்கு ஒன்றையும் கொடுத்து செல்கின்றார். பின்னால் அதுவே கணக்கு கேட்கப்படுவதையும் அங்கே முதல் இருவர் பாராட்டப்படுவதையும் மூன்றாம் அவர் தண்டிக்கப்படுவதையும் நாம் வாசிக்கின்றோம். இங்கே திரக்மா அல்லது தாலந்து என்பது கடவுள் ஒவ்வொருவருக்கும் வழங்கியிருக்கின்ற அருளையும் கொடைகளையும் திறமைகளையும் குறிப்பதற்காக உவமை வழி பயன்படுத்தப்பட்டது எனலாம். பதினைந்தாம் நூற்றாண்டில் தாலந்து என்பது ஆங்கில வார்த்தையான டேலண்ட் என்பதற்கு ஒத்து வந்ததால் அதன் அர்த்தமான திறமைகள் என்பதைத்தான் இயேசு குறிப்பிட்டுள்ளார் என்றும் கருதப்படுகின்றது. நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் விலைமதிக்க முடியாத அருள்கொடைகளையும் வியக்கும்படியான திறமைகளையும் வழங்கியிருக்கின்றார். கடவுள் கொடுத்துள்ள ஒவ்வொன்றையும் நாம் அழிக்காமல் பாதுகாத்து அவற்றை பன்மடங்காக பெருக்கி நன்றியுடன் வாழ கடமைப்பட்டிருக்கின்றோம். இல்லை என்றால் உவமையில் வரும் உழைக்க மனமில்லாத, முயற்சி எடுக்க துணியாத சோம்பேறியான அந்த பணியாளனைப் போல ஆகிவிடுவோம் என்பதை நினைவில் கொள்வோம். கடவுள் நமக்கு வழங்கியுள்ள கொடைகளை, திறமைகளை எப்போதும் காப்பதோடு அவைகளை நமது பக்தி வாழ்வால், அர்ப்பணத்தால், துணிவால், ஆர்வமுள்ள உழைப்பால் பல மடங்காக பெருக்கிட முயல்வோம். ஜெபம். அன்பு கடவுளே, தமது பணிக்கென்று அழைக்கப்பட்ட எனக்கு நீர் நல்கிய தாலந்துகளுக்கு கணக்கு கேட்கும் காலம் வரும் என்ற உணர்வுடன் செயல்பட அருள் செய்வீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.